சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் மதுரை ஆலவாய் அண்ணல் தனது அடியவர் யாழ்ப்பாணர் அவர்களின் வறுமையை போக்க சேரமான் பெருமாள் நாயனார் அவர்களைக் கண்டு வறுமை நீங்குமாறு ஒரு கடிதம், ரெக்கமெண்டேஷன் லெட்டர், அதாவது நேர் அறிமுக கடிதம் கொடுக்குறாரு. அந்த கடிதத்தை எப்படி கொடுத்தாரு என்னன்றதை இந்த பதிகம் வாயிலாக காணலாம். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிறவரி சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தருமாற்றம் பருவக்கொன் மூப்படியென பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளிதிகழ் குருமா மதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க பண்பால் இழையால் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. உன்னை காண வரும் இந்த பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பா அன்பன் என்பால் தன்பால், நீ எப்படி என் மேல் அன்பாய் இருக்கிறாயோ அதே போன்று பாணபத்திரனும் யாழ்ப்பாணரும் என் மேல் அன்பாய் இருப்பவர், அவரது வறுமை நீங்குமாறு உரிய பொருள் கொடுத்து உதவும் என்று தனது கைப்பட எழுதிய திருமுக பாசுரம் இது. திருச்சிற்றம்பலம்.